வணக்கம் ஜிடிவி. மீண்டும் போயஸ் கார்டன் குடியேறினார் சசிகலா நடராஜன் அவர்கள். நோக்கம் என்ன? அடுத்து என்ன நடக்கும்? மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் வீட்டிற்கு எதிரே பங்களா கட்டி சசிகலா அவர்கள் கிரகப்பிரவேசம் நடத்தினார்கள். சென்னை போயஸ் கார்டனில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் வேதா இல்லத்திற்கு எதிரே சசிகலா அவர்கள் மூன்று மாடி கூடிய பங்களாவை கட்டியுள்ளார். இதன் கிரகப்பிரவேசம் கணபதி ஹோமம், கோபூஜை நேற்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடந்து முடிந்தது. இதில் சசிகலாவின் நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்டார்கள். முன்னதாக வேதா இல்லத்தின் வாயிலில் உள்ள விநாயகா கோவிலில் சசிகலா அவர்கள் வழிபாடு நடத்திய பிறகுதான் புதிய இல்லத்திற்குள் காலடி எடுத்து வைத்தார். சென்னை போயஸ் கார்டன் வேதா இல்லத்தில்தான் சசிகலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இருந்து ஜெயலலிதாவுடன் வசித்து வந்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா அவர்கள் பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதையடுத்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வசித்து வந்த வேதா இல்லத்தை அப்போதைய அதிமுக அரசு அரசுடைமையாக்கியது. இதற்கு எதிராக ஜெயலலிதாவின் அண்ணன் வாரிசுகளான தீபா மற்றும் அவரது சகோதரர் தீபக் நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி தீபா மற்றும் அவரது சகோதரர் தீபக் வசம் வேதா இல்லம் சென்றது. இந்த நிலையில்தான் சசிகலா அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரியில் விடுதலையான பிறகு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இளவரசியின் இல்லத்தில் தங்கியிருந்தார். அதற்கிடையே போயஸ் கார்டன் வேதா இல்லத்திற்கெதிரே அவர் புதிய பங்களா கட்டிடம் கட்டும் பணியை துவங்கினார். ஆரம்ப காலத்தில் பல்வேறு சிக்கல்களை அவர் சந்தித்த போது புதிதாக கட்டப்பட்டு வந்த இல்லத்தில் அமலாக்கத்துறை சீல் வைத்தது. பல்வேறு சட்ட சிக்கலுக்கு பிறகு இந்த புதிய வீட்டை கட்டி முடித்து நேற்று கிரகப்பிரவேசம் சிறப்பாக நடத்தினார். சசிகலா அவர்கள் அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அவ்வப்போது தனது ஆதரவாளர்களை சந்திப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். மூன்று பிரிவாக பிரிந்து கிடக்கும் அதிமுகவை இணைப்பதே தனது நோக்கம் என கூறிய அவர், இப்போது போயஸ் கார்டனில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் வீட்டிற்கு எதிரே குடியேறும் நிலையில் தனது நோக்கத்தை நிறைவேற்ற எப்படிப்பட்ட விஷயங்களை கையாளப் போகின்றார் என்று லோக்சபா தேர்தலின் போது அவரது பங்களிப்பு என்னவாக இருக்கும் என்பது அரசியல் களத்தில் பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் போயஸ் கார்டன்.